ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுது? இந்த பானபாத்திரக்காரன் மீது எந்த குற்றமும் இல்லை என்று தெரிகிறது. குற்றம் செய்தவன் சுயம்பாகியின் தலைவன் தான். அதனால் தான் அவனை தூக்கில் போட்டு விட்டார்கள். இவ்வளவு நாள் இந்த 2 பேரில் யார் அந்த குற்றத்தை செய்தது என்று தெரியாததால் இருவரும் சிறையில் இருக்கிறார்கள். பல நாட்கள் சென்ற பிறகுதான் பார்வோனுக்கு உண்மை தெரிகிறது. அதனால்தான் பானபாத்திரக்கார தலைவன் விடுதலை அடைந்தான். கடைசி வரை உண்மையை மறைத்து குற்றத்தை ஒப்புக்கொள்ளாத சுயம்பாகியின் தலைவன் தூக்கில் தொங்கினான். குற்றமே செய்யாத பானபாத்திரக்கார தலைவன் யோசேப்பு இருக்கும் சிறையில் காவலில் வைக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. யோசேப்பை இந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வர தேவன் இவனை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டார். தேவனுடைய திட்டத்திலே இவன் ஒரு அங்கமாய் இருக்கிறான். யோசேப்பு இவர்களுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே 2 பேருக்கும் கரெக்டா அப்படியே நடந்துச்சு. ஆனா இந்த பானபாத்திரக்காரன் விடுதலை ஆனதும் யோசேப்பையும் அவன் பார்வோனிடத்தில் சொல்ல சொன்ன அவனுடைய காரியங்களையும் அப்படியே மறந்துவிட்டான். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தை இன்னைக்கு பார்ப்போம். இதுல 2 வருடம் சென்ற பின்பு அப்படின்னு முதலாம் வசனம் சொல்லுது. அதாவது பானபாத்திரக்காரன் சிறையிலிருந்து விடுதலையாகி 2 வருடங்கள் சென்ற பிறகு பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. அந்த சொப்பனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பார்வோன் நதிக்கரையில நின்றுட்டு இருக்காரு. அப்போ 7 பசுக்கள், அழகான புஷ்டியான பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிறார் பார்வோன். இந்த பசுக்கள் எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறது வசனம். நல்லா அழகா கொழு கொழுன்னு புஷ்டியாக இருக்கிறது. கொஞ்ச நேரத்துல அதன் பின்னாடியே கேவலமும் அவலட்சணமுமான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வருகிறது. இந்த பசுக்கள் பார்க்கவே ரொம்ப கேவலமா இருக்கு. எலும்பும் தோலுமாக மிகவும் மோசமான நிலைமையில இருக்கிறது. ஏதோ பல நாட்களாக ஒன்றும் சாப்பிடாமல் மெலிந்த தோற்றமுடையதாய் இருந்தது. இந்த பசுக்களும் நதியிலிருந்து ஏறி வந்து முதலில் வந்த அந்த அழகும் புஷ்டியுமான பசுக்களோடு சேர்ந்து புல் மேய்ந்தது. கொஞ்ச நேரத்தில் அங்க இருந்த எல்லா புல்லையும் இந்த அவலட்சணமான பசுக்கள் சாப்பிட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருந்த புஷ்டியான பசுக்களையும் சேர்த்து மேய்ந்து விட்டன. இந்த மாதிரியான வித்தியாசமான கனவை கண்டவுடன் பார்வோன் கண் விழித்துக் கொண்டான். இந்த கனவு பார்வோனை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. நமக்கு கூட சம்பந்தமே இல்லாம வித்தியாசமா ஒரு கனவு வந்தா தூக்கத்திலிருந்து விழித்துக் கொள்வோமா இல்லையா? அது போலதான் பார்வோன் இங்கே கண் விழித்துக் கொள்கிறான். ஆனால் அது பொழுது விடியாத நேரமா இருக்கிறபடியினாலும் பார்வோன் மிகவும் சோர்ந்த நிலையில் இருக்கிறபடியினாலும் மறுபடியுமாக படுத்து உறங்க செல்கிறான். இப்போ படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டாவது முறை இன்னொரு கனவு வருகிறது. அதில் ஒரே தாளிலிருந்து 7 கதிர்கள், செழுமையான கதிர்கள், நிறை மேனியுள்ள நன்றாக ஓங்கி வளர்ந்திருக்கிறதான கதிர்கள், அறுப்புக்கு தயாரான நிலையிலே நன்றாக விளைந்த கதிர்கள் விளைந்திருக்கிறது. அதாவது நிறைமேனியுள்ள கதிர்கள் என்றால் நன்றாக விளைந்திருக்கிற கதிர்கள். அதன் பின்னாடியே மிகவும் வாடிய கதிர்கள், பலமான கீழ்காற்று அடித்ததினால் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய, அழிந்து போகக்கூடிய நிலையில் இருக்கிற கதிர்கள் முளைத்தது. இந்த மாதிரி மோசமான நிலையில் இருக்கிற கதிர்கள் செழுமையான நிறைமேனியுள்ள கதிர்களை, அதாவது நன்றாக விளைந்து அறுப்புக்கு தயாராக இருக்கக்கூடிய கதிர்களை விழுங்கி போட்டது. இதை கண்டவுடன் பார்வோன் மறுபடியும் விழித்துக் கொள்கிறான். அதன் பிறகுதான் பார்வோன் அது ஒரு கனவு என்றே உணர்கிறான். நமக்கு கூட இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? சில கனவுகள் உண்மையாக நடப்பது போலவே தோன்றும், ஆனால் இது வெறும் கனவு என்று விழித்த பிறகுதான் தெரியும். அது போல பார்வோன் உணர்கிறான். இப்போ இந்த இரண்டு கனவுகளையும் நினைத்து பார்வோனுடைய மனம் கலங்கி போயிருக்கிறது. இதற்கு எப்படியாவது விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரே ஆவல். அதனால் காலையில முதல் வேலையாக என்ன செய்யறான், எகிப்தில் உள்ள எல்லா மந்திரவாதிகளையும் எல்லா சாஸ்திரிகளையும் அழைத்து தன் கனவிற்கான விளக்கத்தை கேட்கிறான். சாஸ்திரிகள் என்றால் பின்னாடி நடக்க போவதை சில அறிகுறிகளை வைத்து முன்னாடியே கணித்து சொல்வது, அதாவது ஜோசியம் சொல்வது, குறி சொல்வது போன்ற காரியங்களை செய்பவர்கள். இப்போ பார்வோன் அரண்மனையே ஒரே கலவரமா இருக்கிறது. மந்திரவாதிகள் ஒரு பக்கம், சாஸ்திரிகள் ஒரு பக்கம்னு மாத்தி மாத்தி யோசிக்கிறாங்க. யாருக்கும் அந்த கனவு குறித்து ஒன்றும் விளங்கவில்லை. அந்த கனவுக்கு யாராலையும் விளக்கம் சொல்லவே முடியவில்லை. இதனால பார்வோனுக்கு பயங்கர டென்ஷன் ஏறுது. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, ஒருத்தருக்கும் விளக்கம் சொல்ல தெரியலையேன்னு கோபமா சத்தம் போட்டிருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம சாதாரணமா ஒரு மனுஷன் டென்ஷன் ஆனா என்ன பண்ணுவாங்க, ஒரு டீயோ காஃபியோ சாப்பிடுவாங்க இல்லையா? இப்போ பார்வோன் அரண்மனையில பார்வோனுக்கு டென்ஷன் ஆனா என்ன பண்ணுவாரு, ஒருவேளை அடிக்கடி திராட்சை ரசம் குடிப்பாரோ என்னவோ. பார்வோன் இந்த மாதிரி டென்ஷனா இருக்க சமயத்துல பானபாத்திரக்காரன் திராட்சை ரசம் கொண்டு வந்து கொடுக்குறான். அப்போ அவனுக்கு தெரிய வருது இந்த இடத்துல ஏதோ கலவரம் நடக்குது, என்ன இது இவ்வளவு பிரச்சனையா இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் விசாரிக்கும் போது பார்வோனுக்கு 2 சொப்பனம் வந்ததாகவும் அது விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்காக மந்திரவாதிகளையும் சாஸ்திரிகளையும் இங்கு அழைத்திருக்கிறார் என்பதையும் அவன் தெரிந்து கொண்டான். இந்த தெரிஞ்ச உடனே அவனுக்கு என்ன ஞாபகம் வருது, 2 வருஷம் கழிச்சு யோசேப்பின் ஞாபகம் அவனுக்கு வருகிறது. உடனே இவன் என்ன சொல்ல நினைக்கிறான், ஆஹா நமக்கு தான் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ற ஒரு ஆள் ஏற்கனவே நல்லா தெரியுமே, நம்ம ராஜா கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் கிட்ட போய் பான பாத்திரக்காரன் என்ன சொல்றான், நான் ஒரு பெரிய குற்றம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றான். இந்த இடத்துல அவன் ஸ்ட்ரைட்டா என்ன சொல்லணுமோ அதை சொல்லாம நான் ஒரு பெரிய குற்றம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ ஏற்கனவே டென்ஷன்ல இருக்க பார்வோன் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி டென்ஷனா தான் கேட்டிருப்பாரு இல்லையா? அப்போ கேட்கும் போது அவன் என்ன சொல்றான், நான் ராஜா ஒரு தடவை எங்க மேல கோவப்பட்டு சிறையில என்ன அடைச்சிருந்தப்போ நானும் சுயம்பாகிகளின் தலைவனும் 2 பேரும் ஒரே நாள்ல வேற வேற கனவு கண்டோம். அந்த கனவுக்கு அர்த்தம் தெரியாம நாங்களும் இப்படிதான் ரொம்ப கலங்கி போயிருந்தோம். அப்போ அந்த இடத்துல தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய எபிரேய பிள்ளையாண்டான் ஒருவன் இருந்தான். அவன் எங்களுக்கு அந்த சொப்பனங்களின் விளக்கத்தை சொன்னான். பாருங்க, இந்த இடத்துல தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தலையாரிகளின் அதிபதி யாரு? போத்திபார் தான். அவன் தான் சிறைச்சாலை தலைவருமாய் இருக்கிறான் என்று இங்கு நினைக்கிறேன். அவனுக்கு வேலைக்காரனாக இருக்கிறான் இந்த யோசேப்பு. இன்னமும் தலையாரிகளின் அதிபதிக்கு தான், அதாவது போத்திபாருக்கு தான் வேலைக்காரனாக இருக்கிறான் யோசேப்பு. அவனைத்தான் எபிரேய பிள்ளையாண்டான் என்று கூறுகிறான் இந்த பானபாத்திரக்கார தலைவன். எங்கள் சொப்பனங்களுக்கு அவன்தான் விளக்கம் கூறினான் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அவன் சொன்ன அர்த்தத்தின்படியே ராஜா என்னை மீண்டும் வேலையில் சேர்த்துக் கொண்டீர், அவனை தூக்கில் போட்டீர், அவன் சொன்னது அப்படியே எங்களுக்கு நடந்தது என்று கூறுகிறான். இதை கேள்விப்பட்ட உடனே பார்வோன் என்ன சொல்றாரு, யார் அந்த பையன், உடனே இங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. பாருங்களேன், இந்த சொப்பனம் பார்வோனுக்கு வந்ததாலதான் இந்த அளவுக்கு பரபரப்பு. இதுவே வேற யாருக்காவது வந்திருந்தா அது அவ்வளவு சீரியஸா அவ்வளவு தீவிரமா விசாரித்திருக்க மாட்டாங்க. அதனாலதான் கர்த்தர் யாருக்கு இந்த சொப்பனத்தை கொடுத்தா தீவிரமா ஆராய்ச்சி செய்வாங்களோ அவனுக்கு இந்த சொப்பனத்தை கொடுக்கிறார். பார்வோனுக்கு இந்த சொப்பனத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. எப்படியாவது யார் மூலமாவது இந்த சொப்பனத்தின் விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் இருதயம் துடிக்கிறது. அதனால யோசேப்பை அவனிடத்தில் கொண்டு வரும்படியாய் கட்டளை கொடுக்கிறார். அடுத்து யோசேப்பு இங்க வருவானா, என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோல பார்ப்போம்.
கர்த்தர் நல்லவர்.